லக்னம் செவ்வாய் எட்டாம் வீடு, ஆயுள், மரணம், தீராத நோயை நோயின்னு போடுறேன், நோய், கடன், விபத்து, கலக்கம், மேல் கீழ் சுருக்கமாக போட்டுடுறேன், தத்துவம், மறைபொருள், ஆன்மீகம், ரத்தம், ரத்தம் சார்ந்தது, சிறை, சண்டை, சண்டை போட்டாச்சா, சண்டை, சச்சரவு, அந்தஸ்து குறையிறது, கௌரவம் இழத்தல், அதெல்லாம் தானே அந்தஸ்து கௌரவம் குறைதல், அந்தஸ்து கௌரவம் போகிறது, அவமானம், அவமானம் போட்டேன்னா அவமானம், இவ்வளவு போகிறோம். இப்போ இந்த கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து, எதிரி, எதிரின்னு சொல்லுவேன். எதிரி கூட வேற மாதிரியான எதிரி தான். சரி.